பச்சைப்பயிறு நம்ம வறுத்துட்டு இந்த 10 ரூபா பாக்கெட்டில் இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பச்சை பயிரை ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த பயிரை நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு நல்லா ஒரு துண்டு எதனால் சுத்தமான துணியை எடுத்துக்கிட்டால் போதும். அதில் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இப்படி தோட்டி இந்த மாதிரி எடுக்கணுங்க. ஈரம் இல்லாமல் எடுத்துட்டு சித்தா அப்படியே நீங்கள் லைட்டாக தண்ணி எல்லாம் எடுத்துட்டு லைட்டாக ஒரு ஃபேனில் போட்டு இப்படி இது பண்ணிங்கனாக்கா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துருங்க அந்த டவுலு. நான் உங்களுக்கு எப்படின்னு நான் வறுக்கும்போது காட்டுறேன். முழுசாக வீடியோவை பாருங்கள். இப்போ நல்லா நம்ம காய வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி இப்படி பிடிச்சா ஒட்டாமல் இருக்கணுங்க. தண்ணி ஈரப்பதமே இல்லை. இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஈரத்தோடு நம்ம போடும்போது வெடிக்கும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. இந்த மாதிரி என்னால் டவுலில் நம்ம துவட்டிட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டவே ஒட்டாது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். சூடாயிடுச்சு. இப்போ இதை நம்ம உள்ளே வச்சு ஃப்ரை பண்ணிக்கிறலாம். போட்டவொடனே கிண்ட வேண்டாம். லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி இப்படி குலுக்கி கூட விட்டுக்கலாங்க. லைட்டாக அப்படியே ஆட்டி விட்டுக்கலாம். அப்போ எல்லாமே நமக்கு ஃப்ரை ஆகி வரும். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா நுரையெல்லாம் நமக்கு நல்லா சவுண்டெல்லாம் அடங்கிருச்சு. பார்த்திங்களா, சவுண்டு கேட்கணும். இந்த மாதிரி நமக்கு கேட்குதா? இந்த மாதிரி இருந்தாலே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சவுண்டு கிளு கிளு கிளுன்னு கேட்கும். இதே போல் இப்போ மறுபடியும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நல்லா நுரையெல்லாம் அடங்கிருச்சுங்க. இதில் இப்போ நம்ம பூண்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையுமே சேர்த்து இதில் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்த்திங்களா, பூண்டோட கலர்லாம் நல்லா மாறிடுச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெயை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் வடிகட்டிட்டு.
இப்போ இதில் இருக்க எண்ணெயில் நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு லைட்டாக நம்ம இப்படி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா அந்த எண்ணெய் பார்த்திங்களா எவ்வளோ எண்ணெய். இந்த எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் எடுத்துட்டோமாக்கும் நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் நம்ம பொடியெலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். இப்போ சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள், உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம தூவி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம குட்டிகளுக்கு செஞ்சு கொடுத்து ஒரு நல்லா காற்று போகாத டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.